நடிகை பிரியா வாரியரை பற்றி நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து நடிச்சிட்டு வராங்க. தமிழில் மட்டும் இல்லாமல் மலையாளம், தெலுங்கு, பாலிவுட் வரைக்கும் இவங்க நடித்த படம் செம்ம ஹிட் அடிச்சிருக்கு. அண்ட் குறிப்பாக இவங்க நடித்த முதல் படமே ஹிட் ஆகிருக்கு. அதுவும் கண்ணடிச்ச ஃபேமஸான நடிகை அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் ஃபேமஸ் ஆகிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இதெல்லாம் வச்சு ஒருத்தவங்க ஃபேமஸ் ஆகுறாங்க அப்படின்னு கான்ட்ரவர்சியில் கூட சிக்கினாங்க. அப்படி இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இவங்களை தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க அப்படின்ற மாதிரிலாம் பல தரப்பினரும் விமர்சனம் முன் வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரியா வாரியர் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட பாரில் சரக்கடிச்சிருக்க மாதிரியும் செம போதையில் இருக்க மாதிரியும் ஒரு வீடியோ ஒன்று சோஷியல் மீடியாவில் வெளியாகி வைரலாச்சு. என்னதான் விமர்சனங்கள் வந்தாலும் ஒரு பக்கம் ஃபேமஸ் ஆகிட்டு தான் வந்தாங்க, தொடர்ந்து படங்கள் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த நிலையில் இவங்களை டூ கே சிம்ரன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான காரணம் என்னென்னா, இவங்க தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா இந்த ஒரு பாடலை சிம்ரன் மேடம் பயங்கரமாக கோரியோகிராஃப் பண்ணியிருப்பாங்க. அதை ரீக்ரியேட் பண்ணுற மாதிரி குட் பேட் அக்லி படத்தில் வச்சுருப்பாங்க. இப்போ வர படங்களெல்லாம் பழைய பாடல்கள் வரது ட்ரெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்படி குட் பேட் அக்லி படத்தில் இந்த பாடலை ரீக்ரியேட் பண்ணுற மாதிரி அருண்தாஸ் கூட பிரியா ரொம்பவே அழகாக பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அண்ட் Priya Varrier பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்து சினிமா போகணும் அப்படின்ற ஆசையோடு இருந்தவங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஆனால் நம்ம ஏதாவது ஒரு ஸ்க்ரீனில் வரணும், சின்ன ரோல் பண்ணணும் அப்படின்ற ஆசையோடு தான் இருந்திருக்காங்க. அப்படி இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கிடைச்ச வாய்ப்பு தான் மலையாளத்தில் ஒரு ஆர்டர் லவ் அப்படின்ற படம் மூலியமாக இவங்க ஃபேமஸ் ஆனாங்க. Priya Varrier ஒரு ஆக்டராக தெரியறதுக்கு முன்னாடி ஒரு சிங்கராக ரொம்பவே ஃபேமஸ் ஆனாங்க. அதுக்கப்புறம் தான் இவங்க ஆக்டராக ஃபேமஸ் ஆகியிருக்காங்க. இவங்க பாடி ரொம்ப ஹிட்டான படம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஃபைனல்ஸ் அப்படின்ற படத்தில் நரேஷ் ஐயர் கூட சேர்ந்து பாடியிருப்பாங்க. ஸோ தமிழ், மலையாளம், தெலுங்கு, பாலிவுட் கலக்கிட்டு வர இவங்க நிலவுக்கு இனிமேல் என்னடி கோபம் அப்படின்ற படம் மூலயமா தமிழில் அறிமுகமாகி அப்புறம் குட் பேட் அக்லி படத்தில் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பாங்க. என்னதான் நடிப்பில் பிஸியாக இருந்தாலும் இவங்க சோஷியல் மீடியா பக்கம் பயங்கர ஆக்டிவாக இருந்து வராங்க. அந்த வகையில் இவங்க ஓணம் செலிப்ரேஷன் பண்ண வீடியோவை சோஷியல் மீடியா பக்கம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ தான் இப்போ சோஷியல் மீடியா பக்கம் பயங்கர வைரல் ஆகிட்டு வருது.
மேலும் குட் பேட் அக்லி படத்தில் பிரியா வாரியரோட டான்ஸுக்கு நீங்கள் எத்தனை பேர் ஃபேன்ஸாக இருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரியான அப்டேட்ஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கன்னிக்குறிமானம் அவனேகுமோ?